தனுர்மாசம் பதினாறாவது நாள் வாழ்த்துக்கள். இன்றைய பாசுரம் வந்து நாயக்கனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் ஆயர் சிறுமியோருமுக்கு அரைப்பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயில் எழ பாடுவான் வாயால் முன்ன முன்ன மாற்றாதே அம்மா நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோ ரெம்பாவாய். இன்றைய பாசுரம் வந்து வாயில் காப்பானை ஆண்டாள் அவர்கள் வந்து ஒரு சொல்லி கெஞ்சி இந்த மாதிரி கதவை தரங்க அப்படின்னு சொல்றதை பத்தின ஒரு பாசுரம். ஆறுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் வந்து விதவிதமான தோழிகள், விதவிதமான பாகவத உத்தமர்களை ஆண்டாள் அழைப்பார்கள். அந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு சின்ன டோர் மாதிரி காமிச்சிட்டு இருந்தேன். அதான் வாயில் காப்பவனுக்கும் அவனுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு மரியாதையும் அந்த பாகவத உத்தமர்களும் அந்த இடத்தோட சிரேஷ்டம், அதோட முக்கியத்துவம், அது என்ன மாதிரி வெளிநின்னு பார்க்குற சாதாரண ஒரு டோர், ஆனால் அது வந்து இறைவனின் ஹிருதயத்துக்கான ஒரு டோர். இறைவன் அவருடைய அவருடைய அந்த அழகான மனசுக்கு, அவருடைய நெஞ்சத்துக்கு இந்த பக்தை அப்படின்னு நம்ம செல்றதுக்கான ஒரு ஒரு பாதை, ஒரு டோர் அது. அந்த நிலைக்கதவம், நிலைக்கதவம், நேய நிலைக்கதவம், ரொம்ப பிடிச்சமான டோர். ஸோ அதற்கான என்னுடைய English translation as usual. Heroic and kingly among all stands Nandagopan's palace, with flag and doors adorned so precious. Oh, the security of the place! Can you please open the bejeweled door? Yesterday, Krishna promised to give Parai for outdoor singing. So we have bathed and come pure. Please don't refuse and say, no. Kindly hear. Our wishes to sing Krishna's song and perform our austerity all along. So, நாயக்கனா நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய். ஒரு மிக மிகப்பெரிய வில்லேஜ் சீஃப்டன், கிங்லி அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த கொடி இருக்கும். கோயில்னு சொல்கிறாங்க, ஏன்னா அது வந்து சாதாரண இடம் இல்லை, அது இறைவன் உறங்கும் இடம்.
அந்த மணிக்கதவம், நீங்க யாரு? அவர் கூடயே டெய்லி இருக்கிறவங்க. அவர் டெய்லி வந்துட்டு போற இடம் இல்லை சாதாரண பாகவதோத்தமர்கள். அது தவிர உங்க பிரசன்ஸ் வந்து டெய்லியே அவர் அவரை வந்து பார்க்கறது, அவர் வந்து கண்ணன் இருக்காரா இல்லையான்னு சொல்றதே உங்களுடைய ஒரு பணி இல்லை, அது மிக ஒரு அற்புதமான ஒரு பணி. ஸோ அந்த செக்யூரிட்டி, அந்த டோர், அது வந்து கண்ணனுக்கு வந்து பூதனா, கேசி, அப்புறம் பகாசுரன், டெய்லி ஒரு டெய்லி ஒரு டெமன் வருவான்ல, அவன்கிட்டேருந்தும் கிருஷ்ணனை காப்பாத்துற, எங்க கண்ணனை காப்பாத்தி வைத்த ஒரு டோர். அதனால அது சாதாரண டோர் இல்லை, அது மணிக்கதவம். மணிக்கதவம் தாழ்த்திரவாய். ஆயர் சிறுமியோருமுக்கு அரை பறை. நாங்கெல்லாம் வந்து சின்ன சிறுமி தான், நாங்க வந்து பியூரா வந்திருக்கோம், நீங்க எங்களுக்கு திறக்கலாம். நாங்க வந்து பூதனா, கேசி, அது பேர் என்ன, அந்த அந்த குரூப் கிடையாது, நாங்க நாங்க சின்னவங்க தான், நீங்க எங்களுக்கு கதவை திறக்கலாம். மாயன் மணிவண்ணன் நென்னிலை வாய் நேர்ந்தான். மாயன் கிருஷ்ணன் என்ன நேத்து என்ன சொன்னா, ஏய் நீங்களாம் வந்துருங்க, நான் வந்து பறை கொடுக்குறேன், நான் வந்து பாடுறதுக்கு பறை கொடுக்குறேன், யமுனை நதிக்கு போயிடலாம், நம்ம வந்து பூஜை பண்ணலாம் அப்படின்னு. அதாவது எங்களோட காத்தியாயனி விரதத்துக்கு அவன் ஹெல்ப் பண்றேன்னு நேத்திக்கே ப்ராமிஸ் பண்ணியிருந்தான் கிருஷ்ணன். ஸோ நின்னிலை வாய் நேர்ந்தான். தூயமாய் வந்தோம், நாங்கள் வந்து குளிச்சுட்டு அழகா தூயமா வந்திருக்கோம். தூயமாய் வந்தோம். துயில் எழ பாடுவான். அவனுடைய எழு அவன் எழுந்துக்கும் போது சுப்பிரபாதம் மாதிரி நாங்கள் பாடுறது, கண்ணனின் புகழை பாடுறது, கண்ணனின் திருநாமத்தை சொல்வது, அதனை நாங்கள் செய்ய ஆசைப்படுகிறோம். நிலை வாய் நேர்ந்தான். நேத்திக்கே எங்களுக்கு சொல்லிட்டான் கண்ணன் வந்து. அதனால பர்மிட் இருக்கு. எப்படி சொல்றது, பர்மிட்லாம் வச்சிருப்பாங்களே பெரிய இடங்களுக்கு போகிறதுக்கு, பாஸ் கொடுப்பாங்க, பர்மிட் கொடுப்பாங்க. அதை பற்றி ஆண்டாள் அந்த காலத்திலேயே சொல்கிறாங்க பார்த்தீங்களா, பெர்மிஷன் இருக்கு, ஆக்சஸ் கீ இருக்கு. கண்ணனும் சொல்லிட்டான், உள்ள அவன் தூங்கின்னு இருக்க மாதிரி இருக்கலாம், அவன் சொல்லிட்டான் இதெல்லாம். நாங்கள் வந்து ஆயர் சிறுமி தான், நாங்கள் வந்து அந்த பக்காசுரனோ ஷானூரனோ கம்சனோ மல்லரோ அந்த மாதிரி இல்லாமல் கிடையாது. நேய நிலைக்கதவம், அந்த அருமையான அற்புதமான நேசத்துடன் கூடிய அந்த கதவு. ஏன் அந்த கதவுக்கு இவ்வளோ ஒரு அழக சொல்றாங்க ஆண்டாள் நாச்சியார் என்றால், அந்த கதவு தான் வந்து கண்ணனை ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருக்கு. அந்த கதவு வழியாகவும் இந்த வாயில் காப்போன் டெய்லி வந்து கண்ணன் போகிறது வருது பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு புண்ணியத்தை செய்தவர்கள். டெய்லி இறைவன் போகிறது வருது பார்க்கறதுக்கு எவ்வளோ புண்ணியம். அண்ட் அவங்க செய்கிற டியூட்டி சாதாரணதான் இல்லை இல்லை, ஒரு லாக்கு, ஒரு இது, ஒரு செக்யூரிட்டி, சின்ன குழந்தைய பார்த்துக்கிறது. அதனால அது சாதாரண கதவே இல்லை. நேய நிலை கதவு, நேசமான ஒரு அன்பான கதவு, மணிக்கதவு. மணிக்கதவும்னும் அதை சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி சாதாரண வேலை செய்பவர்களை வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ரொம்ப புகழணும். அவங்களுக்கு உரிய அந்த மரியாதையை கொடுக்கணும். அதைத்தான் ஆண்டாள் இங்கே செய்கிறார்கள். நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். இவ்வளோ அழகான அந்த கதவை வந்து நீங்க ஓப்பன் பண்ணி எங்களுக்கு ஆனர் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க ஆண்டாள் நாச்சியார். இங்கே பார்த்தீங்க, வேலை செய்கிறவங்க வந்து வராங்க போகிறாங்க டெய்லி, துப்புரவு செய்கிறவங்க. ஸோ இது போன்ற வேலையாட்கள், வாட்ச்மேன், துப்புரவு பணியாட்கள், இப்படி எல்லாரையும் நம்ம வந்து thank பண்ணி அவங்கள தான் முதல்ல வந்து அவங்க சௌ சௌகரியமாக இருக்காங்களா நம்ம கேட்கணும். புண்ணியம் செய்திருக்கார்கள். ஏன்னா டெய்லியே சில பணிகள் செய்து நம்ம நல்லா இருக்கிறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறாங்க. அது தூய்மை பணி செய்பவர்களும் சரி, வாட்ச்மேனும் சரி, செக்யூரிட்டி சரி, அப்படி இருக்கிறவங்களை வந்து நம்ம ஆனர் பண்ணணும். ஸோ மிகவும் இந்த அற்புதமான பாசுரம் வந்து கண்ணனோட கூடி இருக்கிறவர்கள் ஒரு ஒருத்தரையா அவங்கள வந்து ஆனர் பண்றது. இனிமே நேற்று வரைக்கும் தோழி எல்லாரையும் எழுப்பிட்டாங்க. ஸோ அத்தனை விதமான பாகவதோத்தம தோழிகள், சாதாரண அஞ்சு லட்சம் பேருன்னு சொல்றாங்க, அதுக்கு மேல கூட அவ்வளோ பேரையும் திரட்டி நம்ம ஆண்டாள் வந்து இன்னைக்கு என்ன இந்த வாயில் காப்போன் அவன்கிட்ட சொல்றாங்க, கேட் பாஸ் பர்மிஷன் பத்தி சொல்றாங்க. நாங்கள்லாம் வந்து கண்ணனை பாட வந்திருக்கோம், தயவு செஞ்சு நீங்க எனக்கு தரங்களேன் அப்படின்னு சொல்லி அமைவது போல ஒரு ஒரு இறைவனின் ஹிருதய தாமரை அதை அடையும் கதவு வந்து கதவுலேருந்து ரெண்டு பேரட் பாருங்க, அப்படியே வந்து ஆண்டாள் பாட்டு பாடும்போதே கிளிகள் வந்து எப்பவுமே இந்த மாதிரி வந்து உட்காருறது நடக்கும். ஸோ அது ஒரு அருமையான ஒரு விஷயம் நமக்கு இங்கே.
கிளிகள்லாம் பார்த்தோம். நேய நிலைக்கதவம் நீ கேலோர் என்பாவாய். இறைவனின் கருணை மிகு அந்த ஹார்ட்டுக்கு போற வழி, அந்த பாதை, அந்த கதவு திறக்கப்பட்டது என்று பொருள் கொள்ள முடியும். நன்றி. காணவிருக்கும் இன்றைய பாசுரம் வந்து திருப்பாவை பாசுரம் பதினேழு. முன்னாடி ஓங்கி உலகளந்த பாசுரம் பற்றி சொல்லும் பொழுதே ஆண்டாள் மூன்று இடத்தில் திருவிக்கிரமனை அழைப்பார்கள் என்று பார்த்தோம். அந்த ரெண்டாவது பாசுரம் தான் இன்னைக்கு. அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் குழந்தை குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல் பாசுரம். அதுக்கு என்னோட இங்கிலீஷ் சிறிய விளக்கம் இங்க. Benevolent donator of clothes, food and water, O Nandagopala, please rise. O the leader of women folk, the beacon light, Yashoda Ma, arise. The one who pierced all skies with his purest feet, O Trivikrama, who is now sleeping, O God, please get up. The one who has blessings of Lakshmi, O Balarama, please step up. So நேற்றைய பாசுரத்தில் வந்து அந்த வீடு இருக்குல்ல, அரண்மனை, அதர் வாயில் காப்போன் ஒருவர்களையும் வந்து பேசுகிறாங்க, அழைக்கிறாங்க, உள்ள விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க நாச்சியார். இப்போ வந்து ஒரு சின்ன ஜன்னல்லேருந்து இல்லை வியூ மூலமாக நந்தகோபாலன் தூங்குவதும், அவருக்கு அடுத்து யசோதா அம்மா தூங்குவதும், அவருக்கு அடுத்தது கண்ணன் தூங்குவதும், அப்புறம் அந்த கார்னரில் பலராமர் தூங்குவதும் பார்த்திருக்கிறார் நாச்சியார். ஒருவரையும் எழுப்புறார்கள். ஸோ வந்து நந்தகோபாலன் எப்படிப்பட்டவர்? அவர் வந்து நல்ல வள்ளல் தன்மை பொருந்தியவர். ஸோ அம்பரமே என்ற சொல்லுக்கு வஸ்திரம், அதாவது க்ளோதிங், துணி, அது வந்து ஒரு மீனிங். இன்னொரு மீனிங் அதே அம்பரம் என்னும் சொல்லுக்கு விண்வெளி, வானமாகிய ஒரு போர்வை என்று சொல்கிறோம் இல்லையா? வானத்தை கூட போர்வைன்னு இலக்கணத்தில் இலக்கியத்தில் அழகாக சொல்லுவாங்க. ஸோ அப்படியும் எடுத்துக்கலாம், அதான் வானம்.
அம்பரமே தண்ணீரே சோரி அறஞ்செய்யும். அன்னதானம் செய்பவரும் தண்ணீர், அதாவது ஒரு தானத்தை கொடுப்பதற்கு முன்னாடி தண்ணீரையும் கொடுத்துட்டு பானங்கள்னு சொல்லலாம், மோர் போன்ற பானங்கள், தயிர், மோர். அங்கே தானே கோகுலத்தில் ஆயர்பாடியில் தயிர், மோர், பால், வெண்ணெய் எப்போதுமே இதுதான். ஸோ பிள்ளைகள் வந்து விளையாடிட்டே இருப்பாங்க. அதே தானம் செய்பவரும் அழகழகான குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி இந்த சின்ன சின்ன வஸ்திரங்களையும் தானம் செய்பவருமான நந்தகோபர். எப்படிப்பட்ட நந்தகோபர்னு பல இடங்களில் பார்த்துட்டோம். கூர்வேல் கொடுந்தொழிலன் நல்ல ஒரு வேலை செய்து சீஃபாக இருக்கிறவர். நேத்திக்கு பாசுரத்தில் வந்து நாயகனாய் நின்ற நந்தகோபன், எல்லா வில்லேஜஸ்க்கு நடுநாயகமாக சீஃபாக ஹீரோயிக்காக இருக்கும் நந்தகோபன். ஓகேங்களா? அவரோட செல்வ செழிப்பு மாதிரி இங்கே இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு அழகான ஒரு கார் இருக்குது. யூஸ்வலாக போயிட்டே இருக்கும், நின்றுட்டுருக்கு. நிறையா தடவை வரும் போகும். அப்போ ஒரு பாசுரம் பார்ப்போம். ஸோ அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் நந்தகோபாலா எழுந்திராய் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே. குலத்தின் விளக்காகவும் மிகவும் அற்புதமான அந்த தாய்மையும் கருணையும் உடைய எம்பெருமாட்டி யசோதா. கொம்பனார்க்கெல்லாம் குழந்தை, அங்கே இருக்கிற வில்லேஜ் கேர்ள்ஸு, விமன் ஃபோக் எல்லாத்துக்கும் நீங்கள் லீடர். குழந்தை குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். நீங்கள் வந்து எங்களுக்கு நல்லது சொல்லணும், நிறைய கற்றுக் கொடுக்கணும். அறிவுராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய். இந்த இடத்துல வர அம்பரம் வந்து ஸ்கை, ஊடறுத்து அவர் ஒரு காலை வந்து அப்படியே வச்சு அளக்கும் பொழுது, விண்வெளி அள அளக்கும் பொழுது அது அப்படியே தொலைச்சிக்கிட்டு போச்சான். அந்த அவதாரம், அந்த திரிவிக்ரம அவதாரம் வாமனனா வந்து வளர்ந்து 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 மேலே உள்ள உலகங்களையும் கீழே இருக்கும் உலகங்களையும் அப்புறம் வந்து மூன்றாவது அடியை நான் எங்கே வைக்க அப்படின்னு கேட்கும் பொழுது மகாபலி என்ன சொல்கிறான், என் தலையிலேயே வச்சுடுங்க அப்படின்றான். அவனுடைய செருக்கை அழித்த எம்பெருமான் ஆகிய திருவிக்ரமன் ஆகிய வாமன அவதாரம், அந்த அந்த அவதாரத்தை பற்றி சொல்லுது. அம்பரம் ஊடு அறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய். அப்படிப்பட்ட எம்பெருமானே, இங்கே நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி நினைச்சாலும் எல்லாமும் அறிந்தவர். உறங்காது எழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா.
உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். இலக்குவன் லக்ஷ்மணன் என்றே அவருக்கு பெயர். பிராட்டியுடைய அத்தனை காருண்யமும் பொருந்தியவர். பல செல்வங்களுக்கு அதிபதியாகிய லக்ஷ்மணன். அதுல முக்கியமான ஒரு செல்வம் என்ன? அந்த தியாகம், அந்த பக்தி, அந்த காருண்யம், அந்த கைங்கரியம். கைங்கரியம்னாலே சேஷன், ஆதிசேஷனை விட பெரிய வந்து ஒரு விஷயத்தை பகவானுக்கு செய்யணும்னா ஃபர்ஸ்ட் வந்து நிற்கிறது அவர் தான். கைங்கரிய செல்வம் பொருந்தியவர், காருண்ய செல்வம் பொருந்தியவர், தூக்கத்தை அடக்கியவர், சாப்பாட்டை அடக்கியவர், தன் குடும்பமே வந்து தியாகம் செய்து அண்ணனை தா அண்ணியை தாய் தந்தையார் நினைத்தவர் அந்த லக்ஷ்மணன். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா. செம்பொற்கழலடி பிராட்டியுடைய அந்த டோட்டல் அனுகிரகத்தை பெற்றவன் லக்ஷ்மணன், லக்ஷ்மியின் லக்ஷ்மியின் புதல்வன், அது போன்றவராகிய லக்ஷ்மணன். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்மியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். தம்பியோடு என்ன தூக்கம், நீயும் எழுந்துக்கையே அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பொருளா இங்க எப்படி எடுத்துக்கலாம்னா, தேவகியின் வயிற்றை, மணி வயிற்றை வளர்த்தவர் அப்படின்னு. அதாவது எவ்வளோ குழந்தைகளை கம்சன் கொன்னுகிட்டு இருந்தான் அதுக்கு முன்னாடி. பலதேவன் என்கிற அந்த குழந்தை பிறந்த உடனே அவனுடைய அந்த லக், அவனுடைய அந்த டெஸ்டினி, அவனுடைய புண்ணிய பலம், அப்புறம் வந்து அந்த குழந்தை நின்னுது. அதுக்கப்புறம் பிறந்த எம்பெருமானாகிய கண்ணன். அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல ஒரு ஒரு சுபம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு எம்பெருமானை வந்து தாங்கி பிடிக்க, அதாவது அவருக்கு வந்து அந்த கைங்கரியம் என்னும் அந்த ப்ரொடெக்ஷன் கொடுக்க, வெயிலோ மழையோ அந்த ப்ரொடெக்ஷன் வந்து சேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர் வந்து வந்து நிற்பாராம். ஸோ இப்படிப்பட்ட அந்த புண்ணிய பலனையுடைய பலதேவனே அப்படின்னு இதை எடுத்துக்கலாம். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோ ரெம்பாவாய். நீங்களும் உங்க தம்பியும் உறங்காம எழுந்திருக்க வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் பாடுவது போல அமைந்துள்ளது இப்பாசுரம். நன்றி, வணக்கம். இன்றைய பாசுரம் வந்து திருப்பாவை பதினெட்டாம் நாள் பாசுரம், தனுர்மாசம் பதினெட்டு. உந்து மதக்களிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபான் மருமகளே நப்பின்னாய். கந்தம் கமழும் குழலி கடைத்திரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனக்கான் மாதவி. பந்தால் மேல் பல்கால் குயினினங்கள் கூவினக்கான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட. செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
இதற்கு என்னுடைய சிறிய ஆங்கில விளக்கம். The one who fights like an aggressive elephant and victorious, Nandagopalan, his daughter-in-law, O Mother Nappinnai, the consort of Kannan, your locks and hair, hairdo, so fragrant, splendid looking. All the roosters are giving sounds of crowing. Even the cuckoos are singing names of Hari. After playing with Krishna in ball game, she says, Why Hari? Her bangles are making enchanting sounds of beauty. She asks the reason. We get ultimate bliss to sing his name with you only in unison. அதாவது இந்த பாடல்ல வந்து மிக மிக முக்கியமான பாடல், நப்பின்னை பிராட்டியை எழுப்புகிறார்கள் தோழிமார், ஆண்டாள் நாச்சியாருடன் சேர்ந்து நப்பின்னை பிராட்டி. அதாவது நம்ம சரணாகதியில முன்னே பார்த்திருக்கோம், ஸ்ரீ ராமபிரானை நாம் நினைத்து அவருடைய திருவருள் பெறுவதற்கு சீதா பிராட்டியை நாம் அவருடன் சேர்ந்து அழைக்க வேண்டும். வராக எம்பிரி எம்பிரானின் திருவருளை பெறுவதற்கு பூமி தேவி பூமி பிராட்டியை நாம் அழைக்க வேண்டும். கண்ணனின் திருவருளை பெறுவதற்கு நாம் நப்பின்னை பிராட்டியை அழைக்க வேண்டும். ஸ்ரீ பூ நீலா சமேத என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த நீலாதேவி பிராட்டியான நப்பின்னையை நாம் அழைக்க வேண்டும். இங்க வந்து போர் புரியும் யானை வந்து அந்த அக்ரிஷன் அதுவும் சரி, அது வந்து நல்ல ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு எலிஃபண்ட், அந்த வாய் நீர் இருக்குமா, அது வந்து அவ்வளோ ஒரு சூப்பர்பா இருக்குமா. அதை அதை பற்றிய இலக்கிய வர்ணனை. உந்து மத களிற்றன் ஓடாத தோல்வல்லியன், அந்த களிரின் வாய் அமுது போல அப்படிப்பட்ட ஒரு விளக்கம். அந்த மாதிரி ஃபைட் பண்றவர் ஓடாத தோல்வல்லியன், எந்த ஒரு போர் வந்தாலும் புறமுதுகிட்டு ஓடாத, அதனை ஜெயித்து மட்டும் இருக்கும் யாரு? திரும்ப மாமனாரை தான் சொல்றாங்க, நந்தகோபாலன். அவருடைய மருமகளே நப்பின்னை பிராட்டியே. கந்தம் கமழும் குழலி, உன்னுடைய குழல் அழகு எப்படி இருக்கு? குழல் வந்து அவ்வளோ ஒரு அழகான கேசத்தையுடையவள், இயற்கை அந்த டிவைன் ஃப்ரேக்ரன்ஸ் அதுவும் உடையவள். கந்தம் கமழும் குழலி, இந்த சுகந்தம், இந்த மணத்தை நம்ம வந்து யோசிச்சோன்னா ஸ்ரீரங்கத்துல இருக்கிற எம்பெருமானின் குழல் அழகை வந்து வர்ணிப்பார்கள். ஆண்டாள் இதே நாச்சியரை வந்து அழகருடைய குழல் அழகை சொல்லியிருக்காங்க. குழலழகர், தேனழகர், வாயழகர், கொப்பூழில் எடுகமல பூவழகர் என்பார்கள். கேசவன் என்ற திருநாமம் பார்த்தோம். சௌரிராஜ எம்பெருமானின் குழல் அழகை பத்தி பார்த்திருக்கோம். இதுக்கு முன்னாடியே வந்து கோபிகையின் குழல் அழகையும் ஆண்டாள் சொல்லியிருக்கிறார்கள், அதையும் நாம் பார்த்திருக்கிறோம். அதுபோல கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான். கோழிலாம் வந்து சேவல் வந்து அழைக்குது. காலம்பர ஆயாச்சு, அம்மா பிராட்டியே நீ வந்து திறக்க கூடாதா? உன் அன்பென்னும் உன்னுடன் சேர்ந்து எம்பிரானை அனுபவிக்கும் அந்த பேரின்பத்தை தரக்கூடாதா? அப்படிப்பட்ட அந்த கதவை, அந்த எம்பெருமானின் ஹிருதய கதவை திறக்க நீ தான் வந்து ஹெல்ப் பண்ணணும்மா. பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினக்கான். பந்தல்ல கு குயில் நாமும் கத்துறதே. இப்ப வந்து என்ன, சேவல் கத்துறது, கோழி கத்துறது, குயில் கத்துறது, கிளிகள் கத்துறது பத்தி நிறைய பார்த்துருக்கோம். கீசு கீசுன்னு ஆனை சாத்தன் கத்துறது பத்தியும் பார்த்துருக்கோம். ஒரு ஒரு பேர்டும் எப்படி கத்துன்னு ஆண்டாள் பிராட்டி சொல்கிறார்கள். பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாடு. நீ என்ன கண்ணன் தானேமா உனக்கு அடங்கினவன், நீ விளையாடுற அவனோடு பந்து விளையாடுற, பந்து விளையாடி நீயே தான் வின் பண்ற. உன் விரல் அழகும் எப்படி இருக்கு, உன் கையழகு எப்படி இருக்கு? அவன் பந்து மாதிரி விரல்களும் ரொம்ப அழகா இருக்கு, அதுவும் அழகு, நீ விளையாடும் பந்து அழகு. நம்மாழ்வார் சில பாசுரங்களில் வந்து நாயிகா பாவத்தில் எம்பெருமானோடு பந்து விளையாடுவார். அப்பொழுது வந்து எம்பெருமான் திடீர்னு மறைந்து விடுவார். நம்மாழ்வார் வந்து அப்போ வந்து நாயிகாவா அவரை மிஸ் பண்ணுவாங்க, திரும்பவும் அவரை தேடுவாங்க. இதுவும் திருவாய்மொழியில நிறையா வரும். நம்ம பார்க்கும்போது இந்த பந்து விளையாட்டு என்பது சிறு பிள்ளைகள் இல்லையா, ஸோ பிராட்டி விளையாடுறாங்களாம், பிராட்டி பால் கேம்ல வின் பண்ணிடுவாங்களாம். அப்போ வந்து என்ன சொல்றாங்க, கண்ணனை ஒரு கட்டுப்பாடோடு வச்சுட்டு நம் குற்றங்களை பாராதிருத்தல். ஆ அப்போ வந்து கண்ணன் தோத்து போயிடுவானா. அவளோட கண்ணழகில் மட்டும் இல்லை, எல்லாத்திலும் அவளிடம் தோற்கிறான், தோர்த்து தோர்த்து இன்பம் காண்கிறான். இதுல வந்து இல்லறம் பற்றியும் நமக்கு வருது. தர்ம பத்னி கிட்ட தோற்பது போல் ஒரு கணவன் நடிக்கும் பொழுது அங்கே சண்டை வருவதில்லை, அவளும் ஒரு சந்தோஷமா இருக்கா. பந்தார் விரலை உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப.
நேத்திக்கு செம்பொற்கழலடி செல்வா பலதேவா. இந்த செம்மை, அந்த ஸ்ரீசூர்ண கலர், அந்த ரெட் கலர், அந்த குங்குமம், அந்த மங்களம், அது எல்லாமே வந்து பிராட்டியை சொல்லும். செந்தாமரை கையால் அவளுடைய கை வளையல்கள் எவ்வளோ அழகா, செந்தாமரை போன்ற அழகான அற்புதமான அந்த கை வளையல்கள் வந்து வலி ஒலி எழுப்புறதாம். பல வலிகளை நம்மளை மறக்க செய்யும் அந்த ஒலி. சில பேர் பார்த்தீங்கன்னா எம்பிரானுக்கு பிடிக்கணும்னே அலங்காரம் செய்து கொள்வார்கள். முக்கியமா இந்த கோகுலத்து பெண்கள், ஆயர்பாடி பெண்கள் எல்லோருமே தங்களை வந்து நந்தகோபாலனின் மருமகள் என்றே நினைத்துக் கொள்வார்கள். அவர்கள் அப்படியே தங்களை அழகு செய்து கொள்வார்கள். அவர்களுடைய கை வளையல் ஒலிகள் அதை பத்தி சொல்றாங்க. செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்பு வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். வாமா வந்து திற, அவனுடைய ஹார்ட்டோட கதவு உன்கிட்ட தான் இருக்கு. அதற்கு அந்த சாவிக்கு ஓனரே நீ தான். வந்து திறவாய். பாருங்க, அந்த குக்கு அந்த அந்த இது இங்கேயும் தான் கத்து. எப்போ நம்ம பாடினாலும் இங்கேயும் குயிலினங்கள் கூவும், கிளிகள் கூவும், ஆனை சாத்தன் கூவும், கோழி கூவும், சேவல் கூவும். அது வந்து நடக்கிறது டெய்லி. இன்னொன்று வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். சிறு பிராயத்தில் திருவள்ளூர்ல இருந்திருக்கேன் கொஞ்சம் வருஷங்கள். அப்பொழுது வந்து அங்கே கோழி கூவுறது, சேவல் கூவுறது, அப்படி ஏர்லி மார்னிங் அந்த வைத்திய வீரராகவனை எழுப்புவது போல இருக்கும். ரொம்ப அழகான ஒரு அனுபவம். அங்கே பலவிதமான பறவை இனங்கள் உண்டு. தினமும் வாத்து, சேவல், கோழி இவற்றை ஆங்காங்கே காண முடியும். அந்த விஜயராகவனை, அந்த வீரராகவனை, அந்த வைத்திய வீரராகவனை அவை எழுப்பது போல் எழுப்புவது போலவும் அமைகிறது. அதுபோல மிகவும் ஃபெர்டைல் பிளேசஸ் அங்கெல்லாம் வந்து குயிலினங்கள் எல்லா பறவைகளும் கூவும். இங்கே சேவல் கூவுவது, கோழி கூவுவதையும் மிகவும் அற்புதமாக சொல்கிறார்கள் ஆண்டாள் நாச்சியார். இந்த பாசுரத்தில் இன்னொரு முக்கியமான அனுபவம் எம்பெருமானாராகிய ராமானுஜருக்கு ஏற்பட்டது என்று சொல்வார்கள். அவர் திருப்பாவை ஜீயர் என்று அழைக்கப்படுகிறார் இல்லையா? அவர் எப்பொழுதும் திருப்பாவை சொல்லிக் கொண்டிருப்பார். ஒரு முறை திருக்கோஷ்டியூரில் இப்படி சொல்லிக் கொண்டு இருக்கும் பொழுதும் சரி, அத்துழாய் அந்த சிறு பெண் வந்து கதவை திறக்கும் பொழுது அவருக்கு அந்த திவ்ய அனுபவம் ஏற்பட்டதாம். அதாவது அந்த வளை ஒலிப்ப பந்தார் விரலி அந்த லக்ஷ்மி பிராட்டி வந்து கதவை திறப்பது போலவே அந்த அனுபவம் ஏற்பட்டதாம்.
நந்தகோபாலன் மருமகளை நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், எல்லாமே அந்த திவ்ய ஸ்மெல் என்ன, அந்த ஃப்ரேக்ரன்ஸ். லக்ஷ்மி பிராட்டி வந்து எம்பெருமானின் ஹிருதய திருக்கதவை திறப்பது நப்பின்னாய் என்று அவர் வந்து மனதிற்குள் பாடும் பொழுது அத்துழாய் என்று அழைத்தார்களாம். இந்த திவ்யானுபவம் ஏற்பட்ட பின் இராமானுசர் அப்படியே வந்து விழுந்து சேவித்தாராம். அந்த குழந்தை அத்துழாய் தன் திருத்தந்தையிடம் சொல்லியது என்னப்பா அப்படின்னு. அதற்கு ஒன்றும் சொல்லாம உடனே அவர் வந்து பதில் சொன்னாராம், உந்து மத களிற்றன் பாசுரம் படிச்சிருப்பான் மனசுக்குள்ள, இந்த திவ்யானுபவம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாராம். சோ ராமானுஜருக்கு இதே அனுபவம் அத்துழாய் என்ற பெரிய நம்பிகளின் பெண் மூலமும் ஏற்பட்டது என்பதை நாம் இங்கு நினைவு கூறலாம். இந்த பாசுரம் மிகவும் அழகான வர்ணனை. எப்படின்னா, அந்த ரூரல் பேக்ரவுண்டில் இருக்கிறவங்களுக்கு நிறையா புரியும். நகரத்தில் வந்து அந்த அளவுக்கு பேர்ட்ஸு கத்துறது, குயிலினங்கள், அப்புறம் வந்து குக்கு, பேரட்ஸ், இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு கேட்க முடியுமான்னு தெரியல. பட் நிச்சயமாக கிராமத்துலேயும் சரி, எங்கெல்லாம் வந்து அந்த ஃபர்டிலிட்டி அது மெயின்டைன் ஆகுதோ அந்த இடத்துல வந்து இறைவனை ஒரு ஒரு பறவை இனமும் கீசு கீசு என்று கேசவா என்ற அந்த திருநாமத்தை கொண்டு இறைவனை அழைப்பது நமக்கு கேட்கிறது. ஆகவே இந்த பாசுரம் வந்து மிகவும் ரம்யமானது. அனுபவத்தில் இதன் வார்த்தையையும் இந்த பக்தியையும் இந்த பிரபாவத்தையும் நாமும் வந்து கண்ணனை அவ்வாறு நப்பின்னை பிராட்டியோடு சேர்ந்து அவனை அழைக்கும் பொழுது அந்த திவ்ய அனுபவம் நமக்கும் புலப்படும். நன்றி, வணக்கம்.